எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். வெள்ளிக்கிழமை இரவுக்குள் இந்த பரிகாரம் பணவரவு அதிகரிக்கும், சேமிப்பு உயரும், கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இப்போது வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மங்களமா மங்களகரமான ஒரு நாள். அந்த நாளில் நம்ம பணத்துக்காக, மகாலட்சுமியை வசியம் பண்ணுறதுக்காக, மகாலட்சுமியை நம்ம பக்கம் இழுக்கிறதுக்காக, பணத்தை ஈர்க்கிறதுக்காக, பண வரவை உண்டு பண்ணுறதுக்காக, சேமிப்பு உயர்றதுக்காக இதெல்லாம் நம்ம செஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக கடன் அடைஞ்சிடும். அதுவும் வெள்ளிக்கிழமையில் செய்யும் பொழுது ரெட்டிப்பு பலன். நல்லா கவனித்து பாருங்களேன். அந்த வெள்ளிக்கிழமை பூஜையெல்லாம் இடைவிடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். பிரச்சனை வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், வரும். ஆனால் சூரியனை கண்ட பனி போல விலகிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு பரிகாரங்கள்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தெய்வத்தை நினச்சி, மகாலட்சுமியை நினச்சி. இப்போ நான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், மங்களகரமான ஏதோ ஒரு விஷயத்தை தான் அம்மா சொல்ல வந்திருக்கிறாங்க, அதை நம்ம செஞ்சு பார்ப்போம். நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சேமிப்பு உயரும், நல்லதெல்லாம் நடக்கும். நமக்கு நம்ம வீட்டில் மங்களகரமான சுப விஷயங்கள்லாம், சுப விசேஷங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நாளைய தினத்தில் வெள்ளிக்கிழமைனாலே என்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வர வேண்டும். துர்காதேவி சன்னதிக்கு, அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காளி தேவி சன் சன்னதிக்கும் துர்காதேவி சன்னதிக்கும் சில பேர் சில பேர் சொல்லுவ சொல்கிறது உண்டாம், இந்த மாதிரி போகக்கூடாது, அவங்கெல்லாம் உ உக்கிர தேவதைகள், துஷ்ட தேவதைகள்னு சொல்லி வச்சுருப்பாங்களாம். ஆனால் இப்பயும் சொல்கிறாங்க என்னென்னா, கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் அந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்கள் இருக்கிற கோவிலுக்கு அனுப்ப மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த திருவிழாலாம் வருதுன்னா அந்த கர்ப்பமான இருக்கிற பெ கர்ப்பமாக இருக்கிற பெண்களை அனுப்ப மாட்டாங்க, அது உண்மை. சரி, இப்போ இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த விஷயத்தை இரவுக்குள்ளே நீங்கள் இரவுக்குள்ளாது செஞ்சிடுங்கன்னு சொல்கிறேன்னா, காலையில் பூஜை பண்ணுவோம், சில பேர் மதியம் பூஜை பண்ணுவோம், சில பேர் மாலை நேரத்தில் பூஜை பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க எப்போ பூஜை பண்ணி நீங்கள் சப்போஸ் இந்த வீடியோ நாளைக்கு நைட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுக்குவோம், நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க, அப்போ நான் இதை நான் இரவு நேரத்தில் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு ஒன்றும் நம்ம பெரிய செலவு, நான் சொல்கிற வீடியோஸ் என்னோடய பரிகாரங்கள் எல்லாமே செலவு ரொம்ப இருக்காது, திட்டமான செலவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் மட்டும்தான் அதில் இருக்கும், வழிபாடுகள் மட்டும்தான் இருக்கும். பரிகாரம்னா வழிபாடும் கூடவே இருக்கணும். அப்போ நம்ம இந்த விளக்கை மங்களகரமாக ஒரு விளக்கை ஏற்றி வச்சுருவோம். எப்பவுமே நான் மண் அகல் விளக்கு தான் ஏற்றி காட்டுவோம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்களும் எதுக்காகனா என் பிள்ளைகள் சகோதர சகோதரிகள் எல்லாருமே பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி வையுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணத்துக்கு கஷ்டமே இருக்காது. ஏன்னா பஞ்சபூதங்களும் நம்மக்கிட்ட ஆட்டி ஆள் ஆட்கொள்கிறாங்க அந்த நேரத்தில். சரி, இப்போ நான் வெற்றியை கொடுக்கும் வெற்றிலை எடுத்திருக்கேன். வெற்றிலை எப்பவுமே நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் இது மூன்றும் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய உயர்ந்த நிலையை நீங்களே கவனிப்பீங்க. நீங்கள் வச்சுட்டு ஒரு வாரம் வச்சுட்டு அம்மா நான் இந்த வாரம் வச்சேன் எனக்கு எந்த ரெஃப்ளெக்ட்டுமே தெரியலன்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? இப்போ ரெண்டு வெற்றிலை இப்போ நான் எந்த மாதிரி வைக்கிறேன்னு தெரியுதுங்களா? நான் நான் நிற்கிற திசையை நோக்கி இடது பக்கம் காம்பு இருக்குது, வலது பக்கம் நுனி இருக்குது. இப்போ நம்ம பூஜை அறையில் வச்சுருக்கிற மாதிரி கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பூஜை அறையில் இப்படி தான் வைக்கணும். இடது பக்கம் காம்பும் நுனி வந்து வலது பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதில் முக்கியமான பொருளை நான் ஆட் பண்ண போகிறேன். அப்போ நீங்கள் அதை சொல்லும் பொழுதே மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே போற்றி. ரெண்டு கொட்டை பாக்குகள். இது ரொம்ப ரொம்ப மங்களகரத்தை மங்களகரமாக அந்த இடத்த ஆக்கும். கடன் தான் எனக்கு பிரச்சனைம்மா, கொஞ்சம் கொஞ்சமாக என் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இந்த ரெண்டு கொட்டைப்பாக்கை அந்த வெற்றிலை மேலே வைங்க. இதை வந்து முழு மனசோட யாரெல்லாம் செய்கிறீங்களோ. அடுத்தது வந்து கற்பூரம், பச்சை கற்பூரம் வெள்ளையாக இருந்தாலும் ஓகே நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து தூளாக நான் பொடியாக நான் வாங்கி பொடியாக நுணுக்கி, ஏன்னா நம்ம விளக்குலேயும் பொடியாக போடலாம், அதற்காக நான் பொடியாக தான் வாங்கி வச்சுருக்கிறேன். வெள்ளையாகவும் சில நேரம் இருக்கும். இப்போ நான் காட்டுறது உங்களுக்கு தூள் தான். இப்போ நான் கொஞ்சம் க பச்சை கற்பூரத்தை விளக்கில் நான் போட்டேன் பாருங்கள். ஏன்னா ஏன்னா நடு நடுவில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யுங்க. அடுத்தது என்ன காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயை நல்லா கவனித்து பாருங்களேன். மார்வாடிகள் பெரிய பெரிய பணக்காரவங்களாம் யூஸ் பண்ணுறது. அடுத்தது மல்லிகைப்பூ. இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு பொருட்கள். நான் சொல்கிற இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் புழங்கக்கூடிய பொருட்கள். இந்த டைமில் நம்மளுக்கு மல்லிகைப்பூ சரளமாக கிடைக்குது. அதனால் மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க. வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ வச்சா அந்த இடத்துல மகாலட்சுமி அமர்ந்துடுவா, வந்து தானாக வந்து அமர்ந்துடுவா. இப்போது நான் நெய்வேத்தியமாக கொஞ்சம் கற்கண்டு வைக்கிறேன். அதே மாதிரி கற்கண்டு ப அந்த டைமண்டு கற்கண்டு நீங்கள் வச்சு பூஜை அறையில் வச்சு கூட நம்ம வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு, இல்லை யாராவது தெருவில் கூட குழந்தைங்க, நான் ஒரு தடவை கோவிலில் பார்க்குறேன், ஒருத்தர் நின்றுக்கிட்டு பிரதோஷம் அன்னைக்கு எல்லா குழந்தைங்களுக்கும் சாக்லேட் கொடுக்குறாரு. அவர் வேண்டிக்கிட்டாரா என்னன்னு தெரில. அப்படி கூட நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கலாம். நான் இந்த மாதிரி இத்தனை கற்கண்டு வாங்கி நான் கொடுக்குறேன், இத்தனை குழந்தைங்க வர்ற குழந்தைங்களுக்கெல்லாம் நான் சாக்லேட் கொடுக்குறேன் அப்படின்றத வேண்டிக்கிட்டு கூட செய்யலாம். பிரதோஷத்தன்னைக்கு அவர் எல்லா குழந்தைங்களும் தேடி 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 கொடுத்துட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம அந்த இனிப்பு கொடுக்கும் பொழுது, இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவங்க ப நம்ம நம்ம வீ ஒரு சி ஒரு சிலர் இதை கா என்கிட்ட கேட்கறது உண்டு. ஏம்மா இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆயிடுதுமான்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இந்த கொஷினுக்கு, எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எது வாங்கினாலும் எங்கள் வீட்டில் சீக்கிரம் கெட்டு போயிடுதுமா, ரிப்பேர் ஆகிடுதுன்னு சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இனிப்பு அடுத்தது அந்த வெற்றிலையில் அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. இது வந்து ஒரு உயிர்ப்பு. நம்ம தங்கம் வைக்கிறதுக்கு சமம் இந்த அஞ்சு ரூபாய் நாணயம். ஒரு ரூபாய் நாணயமும் வைக்கலாம், அஞ்சு ரூபாய் நாணயம். நான் அந்த பித்தளை இலக்கத்தினால அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சேன். மேலே மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, மங்களகரமான மஞ்சள். இதெல்லாம் எங்கே உட்காந்து செய்யணும்? பூஜை அறையில் உட்காந்து கீழே சம்மணம் இட்டும் உட்காந்து செய்யலாம். இல்லை நிற்கிற மாதிரி பூஜை இருந்தால் நின்றுக்கிட்டே கூட செய்யுங்க, தவறு கிடையாது. நின்றுக்கிட்டே தான் நம்ம கோவில்லையும் சாமி கும்பிடுறோம், அதனால் சொல்கிறேன், நின்றுக்கிட்டே செஞ்சு கூட. இதை என்ன பண்ணுன்னா, உங்கள் உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் மகாலட்சுமி சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டகம் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் ஃபோன்லேயோ இல்லை ரே டிவிலேயோ ஓட விடுங்க, அந்த பாட்டை ரேடியோவிலையோ ஓட விடுங்க. ஓட அந்த மந்திரமாகப்பட்டது ஒழிச்சு அந்த செவுத்துல நம்ம செவுரில் பட்டு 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 அந்த வீட்டை வந்து பாசிட்டிவாக ஆக்கும். இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே எடுத்துகிட்டு போய் வணங்கிக்கிட்டே நம்ம நம்ம பணம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த வெற்றிலை பாக்கு அது மேலே கொஞ்சம் குங்குமம் வச்சுருங்க. இதையெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம பூஜை எதுவுமே இது கட்டெல்லாம் தேவையில்லை, அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அந்த கூட நீங்கள் காசே இல்லைம்மான்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் சில்லற காயினை கூட அந்த இடத்துல போட்டு வைக்கலாம். இது வெள்ளிக்கிழமை ஃபுல்லும் இருக்கட்டும், சனிக்கிழமை ஃபுல்லும் இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம், ஏன்னா அதுக்குள்ளே வெற்றிலை வாடி வதங்கக்கூடாது. எந்த ஒரு இடத்துல வெற்றிலை வதங்குதோ அந்த இடத்துல பண வரவு கொஞ்சம் தடைப்படும், பண வரவு கஷ்டப்படும், கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வெற்றிலை எடுத்து தூரம் தூக்கி போட்டு மீதி இருக்கிற பொருளெல்லாம் நம்ம பணம் வைக்கிற இடத்துலையே வைக்கலாம், நல்லதே நடக்கும்.